Hello guys, welcome back to நம்ம சேனல் The Messy Magic. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்பெஷல் ஹாய். நான் பிரியங்கா. ஸோ இன்னைக்கோட வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு கிறிஸ்மஸ். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்க எல்லாருக்குமே merry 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 Christmas. And இன்னைக்கு வந்துட்டு என்னோட கிறிஸ்மஸ் டே vlog தான் பார்க்க போறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற வீடியோஸ் எல்லாம் சீக்கிரமா உங்களை ரீச் ஆகும். வித்வுட் ஃபர்தர் டிலே வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ காலையில் 5 மணிக்கே எழுந்திரிச்சு சர்ச்சுக்கெலாம் போயிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வந்துட்டு லஞ்ச் தான் செய்ய போகிறோம். லஞ்ச் வந்துட்டு ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் வந்திருக்காங்க எங்கள் வீட்டுக்கு. ஸோ அவங்க தான் செய்ய போகிறாங்க. அண்ட் அது எப்படி என்னன்றதுலாம் வந்துட்டு வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள். ஆக்சுவலி என் அண்ணா தான் வந்துட்டு கிறிஸ்மஸ்க்காக வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அண்ட் அவங்க தான் வந்துட்டு பிரியாணியும் செஞ்சுருந்தாங்க. பட் அவங்க மூஞ்சியை வந்து அவங்க வீடியோவில் காமிக்க வேணாம்னு சொன்னதுனால அவங்க சமைச்சது வந்துட்டு வீடியோ எடுக்க முடியல. So first starting with soup. அன்னைக்கு வந்துட்டு ஒரு செமையான எம்மி லஞ்ச் சாப்பிட்டுட்டு தூங்கிட்டோம். அண்ட் பிரியாணி வந்துட்டு அவ்வளோ எம்மியாக இருந்துச்சு. ஆக்சுவலி பிரியாணி, சிக்கன் 65, ரைத்தா எல்லாமே சூப்பராக சாப்பிட்டுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணோம் ஃபேமிலியோட கிறிஸ்மஸை.
2,000 years later.
Hello bye. So வந்துட்டு கிறிஸ்மஸ் vlog போடுறேன் அப்படின்னு சொல்லி நல்லா தூங்கிட்டேன். பிரியாணி சாப்பிட்டோன்னே சூப்பராக தூக்கம் வந்துச்சு. ஸோ அப்படியே தூங்கியாச்சு. ஸோ இப்போ வந்துட்டு கிறிஸ்மஸோட ஈவினிங் ஆயிடுச்சு. அண்ட் எல்லா வீட்டு அதுக்கப்புறம் சர்ச்சஸ்லலாம் வந்துட்டு சூப்பராக லைட்ஸ்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வேடிக்கை பார்க்க தான் போகிறோம். ஸோ உங்களையும் வந்துட்டு கூட்டிகிட்டு போகிறேன், அப்படியே என் கூட வாங்க. அந்த வீட்டில் ஒரு ஸ்டார் மாட்டியிருக்காங்க, கலர் கலர் லைட் தெரியுற ஸ்டார். ஸோ இங்கே ஒரு பெரிய சர்ச் இருக்கு, சூப்பராக டெக்கரேட்லாம் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ உங்களுக்கு தெரியுதா? ஸோ கிறிஸ்மஸ் ட்ரீலாம் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சூப்பராக ஃபுல்லாக லைட்ஸாக போட்டு ஜாலியாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் பலூன்லாம் வைக்கிறாங்க வாசல்ல. குவாலிட்டி கொஞ்சம் கன்றாவியாக இருக்குது, பட் don't mind, கண்டுக்காதீங்க, சாரி கைஸ். சூப்பராக இருக்குது. ஆக்சுவலி கிறிஸ்மஸ் ட்ரீலாம் வச்சுருக்காங்க. அண்ட் இப்படி வர வழியில் ட்ரெயின் கிராசிங். ஆக்சுவலி இதெல்லாம் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, பட் இருந்தாலும் ஜாலியாக இருக்குது. ஸோ அதனால காமிக்கிறேன். ஸோ இப்படியே நம்ம வண்டியில் போயிட்டே இருக்கோம். அண்ட் கிறிஸ்மஸ் ஸ்டார்ஸ் ஏதாச்சும் வந்துச்சுன்னா உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் வந்துட்டு ஏதாச்சும் கிறிஸ்மஸ் ஸ்டாரை பார்த்தீங்கன்னா கொடுங்க டோரா vlog மாதிரி நீங்க அதை பார்த்தீங்களா? அந்த மாதிரி. ஸோ போகலாம். ஒரு வேளை நம்ம கண்ணுக்கு தான் தெரியலையா கிறிஸ்மஸ் ஸ்டார்ஸே ஏன் எங்கேயுமே இல்லை?
அண்ட் அப்படியே கொஞ்சம் வண்டியில் ஊரை சுற்றிட்டு கிறிஸ்மஸ் லைட்ஸ் ஸ்பாட்டிங்லாம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சர்ச்சஸ் எல்லாத்துலேயுமே சூப்பராக லைட்ஸ்லாம் போட்டு டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது எல்லாத்தையுமே வேடிக்கை பார்த்துட்டு சில்லான கிறிஸ்மஸ் வெதரையும் என்ஜாய் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அப்படியே நிறைய வீட்டில் அதுக்கப்புறம் வந்துட்டு ஷாப்ஸ்லலாம் கிறிஸ்மஸ் டெக்கரேஷன்ஸ் பண்ணியிருந்தாங்க, ஸ்டார்ஸ்லாம் கட்டியிருந்தாங்க.
ஸோ இங்கே கொஞ்சம் லைட்ஸ், அதுக்கப்புறம் இந்த வீட்லேயும் லைட்ஸ் போட்டிருக்காங்க.
அப்படியே என்ஜாய் பண்ணிகிட்டே அந்த கிறிஸ்மஸ் வைபை அப்படியே ஃபினிஷ் பண்ணிட்டோம்.
ஸோ என்னோட கிறிஸ்மஸ் வந்துட்டு இப்படி தான் போச்சு. உங்களோட கிறிஸ்மஸ் எப்படி போச்சு அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் உங்கள் எல்லாருக்குமே once again merry Christmas and happy happy new year 2024. And இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது எப்படி இருந்தாலும் கிறிஸ்மஸ் நியூ இயர் எல்லாமே முடிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் பிலேட்டட் விஷஸ். அண்ட் நாளைக்கு வந்து நம்மளோட சேனலில் நியூ இயர் vlog வரப்போது, அதையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துருங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நாளையிலேருந்து நம்மளோட சேனலில் வரப்போகிற எல்லா வீடியோஸும் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு மறக்காம The Messy Magic YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னும் புது வீடியோட உங்களை மீட் பண்ணுறேன். Until then, tata, bye.